வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு ஒரு பொதுவான தகவல் தொடர்பு பிழை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு பேரு XY சிக்கல்.
ஆமா, நாம உதவி கேட்கும் போதோ இல்ல ஒரு பிரச்சனைய விளக்க முயற்சிக்கும் போதோ இது எப்படி குறுக்க வருது, எப்படி நம்ம நேரத்தை வீணாக்குதுன்னு பார்க்கலாம்.
முக்கியமா இதை எப்படி தவிர்த்து தெளிவா வேகமா பதில்களை பெறலான்னு அலசுவோம்.
சரிதான்.
நோக்கம் என்னன்னா, நாம தகவல்களை சரியா பகிர்ந்து சரியான தீர்வுகளை சீக்கிரமா அடையணும். அதுக்கு இது உதவும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா இது நாம எல்லாருமே அப்பப்போ சந்திக்கிற ஒண்ணுதான். சொல்லப்போனா ரொம்ப சிம்பிள். உங்க உண்மையான பிரச்சனை என்ன, அதுதான் எக்ஸ் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா நீங்க அதை தீர்க்கணும்னு நினைக்கிற ஒரு வழி இருக்குமே, அது ஒய். அதை பத்தி உதவி கேட்கறது தான் இந்த XY சிக்கல்.
ஓ, அப்படியா?
இதுல ஒரு சைக்காலஜி இருக்கு பாருங்க. நாம ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிட்டோம்னு நம்பும்போது அந்த தீர்வு மேலேயே கவனம் போயிடும். அப்போ அந்த மூல பிரச்சனை என்னன்னு முழுசா சொல்ல மறந்துடுவோம்.
ஆமா ஆமா, அதுதான் பிரச்சனையே இல்லையா? சரி, இது நடைமுறையில எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் பாப்போமா?
சொல்லுங்க.
இப்போ ஒருத்தர் எக்ஸ் அப்படின்னு ஒரு இலக்க அடைய நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஆனா அதை எப்படி செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒய் அப்படின்னு ஒண்ணு செஞ்சா அந்த எக்ஸ அடைஞ்சிடலான்னு ஒரு யுகத்துக்கு வராரு.
புரியுது.
ஆனா கொடுமை என்னன்னா, அந்த ஒய்ய எப்படி செய்யறதுன்னு அவருக்கு தெரியல.
சரி சரி.
அதனால அவர் மத்தவங்க கிட்ட போய் இந்த ஒய்ய எப்படிங்க செய்யறது அப்படின்னு உதவி கேக்குறாரு.
இங்கதான் குழப்பமே ஆரம்பிக்குது.
அப்படியா?
ஆமா, உதவுறவங்க என்ன நினைப்பாங்க, இவர் ஏன் இப்படி ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியிற ஒய்ய செய்ய பாக்குறாரு அப்படின்னு யோசிப்பாங்க. அப்புறம் பாருங்க, ரொம்ப நேரம் பேசணும், நிறைய கேள்வி கேட்கணும். கடைசியில தான் தெரியும், ஓஹோ, இவருக்கு உண்மையில தேவைப்பட்டது எக்ஸ்க்கான தீர்வு தானா, இவர் கேட்ட ஒய் வந்து அந்த எக்ஸ்க்கு ஒரு நல்ல தீர்வு கூட இல்லையே அப்படின்னு புரிய வரும். எவ்வளோ நேரம் வீணாகுது பாருங்க.
உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு உதாரணம் இதை நல்லா விளக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க.
ஒருத்தர் கேக்குறாரு, ஒரு ஃபைலோட கடைசி 3 எழுத்த ஒய் எப்படி எடுக்கிறதுன்னு. ஆனா உண்மையில அவருக்கு என்ன தேவைன்னா அந்த ஃபைலோட வகை என்ன, அதாவது அதோட எக்ஸ்டென்ஷன்.
எக்ஸ்.
இதுதானே முக்கியம். ஃபைல் வகை தெரியணும்னா எக்ஸ்டென்ஷன் பார்க்கணும் இல்லையா?
சரிதான்.
உங்க குறிப்புகள்ல ஒரு ஆன்லைன் உரையாடல் பத்தி இருந்துச்சு. அதுல ஃபீலைன் அப்படின்னு ஒரு யூசர்.
ஆமாமா.
அவர் கேக்குறாரு, உங்களுக்கு உண்மையில என்ன வேணும் அப்படின்னு. அந்த கேள்விதான் விஷயத்தை வெளியே கொண்டு வருது.
எப்படி? ஏன்னா அந்த உதவி கேட்ட நபர் வந்து 3 எழுத்துன்னு கேட்டதுக்கு காரணம், அவர் மனசுல .txt, .jpg மாதிரி 3 எழுத்து எக்ஸ்டென்ஷன் மட்டும்தான் இருந்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆனா .html, .docx மாதிரிலாம் 4-5 எழுத்து கூட இருக்குமே. அதனால அவர் கேட்ட அந்த ஒய் தீர்வு அவரோட உண்மையான எக்ஸ் தேவைக்கு முழுசா பொருந்தாது.
இதுதான் XY சிக்கலோட விளைவு. அதாவது தப்பான அனுமானத்துல உதவி கேட்கறது.
அதேதான்.
சரி, இன்னொரு உதாரணம் கூட இருந்துச்சே, ஏஞ்சலா பத்தி.
ஆமா, அதுவும் நல்ல உதாரணம்.
அவங்க தன்னோட கம்ப்யூட்டரோட ஆபரேட்டிங் சிஸ்டம OSM மத்தவங்க ஈஸியா கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுதான் அவங்களோட உண்மையான நோக்கம், எக்ஸ்.
சரி.
ஆனா அவங்க என்ன கேக்குறாங்க, Nmap அப்படின்னு ஒரு நெட்வொர்க் ஸ்கேனிங் டூல் இருக்கே.
நெட்வொர்க் கருவி.
ஆமா, அந்த கருவி காட்டுற OS தகவலை Y எப்படி மாத்துறதுன்னு கேக்குறாங்க. பாருங்க, பிரச்சனை X, ஆனா கேக்குற உதவி Y பத்தி இருக்கு.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த உரையாடல் முழுக்க Nmap டூலோட டெக்னிக்கல் விஷயங்களை பத்தியே போகுது.
ஓஹோ.
ரொம்ப நேரம் விவாதம் பண்ணதுக்கு அப்புறம் தான், ஓ, ஏஞ்சலாவோட உண்மையான நோக்கம் OS மறைக்கிறது எக்ஸ்ன்னு தெரிய வருது.
அப்போ நேர விரயம் தான்.
நிச்சயமா. அவங்க ஆரம்பத்திலேயே என் OS மறைக்கணும், அதுக்கு என்ன வழின்னு கேட்டிருந்தா, Nmap பத்தி பேசுறதுக்கு பதிலா ஃபயர்வால் விதிகள் மாதிரி வேற சிறந்த வழிகள் இருக்கான்னு நேரடியா பேசியிருக்கலாம் இல்லையா?
சரி சரி. அப்போ இந்த நேர விரயத்தை தவிர்க்கணும்னா நாம எப்படி கேட்கணும்? வெறும் அறிகுறிய சொல்லாம உண்மையான நோய சொல்ற மாதிரிங்களா?
<laughs> சரியா சொன்னீங்க, அதேதான். சில வழிகள் இருக்கு. ஒன்னு வந்து, நீங்க ஒரு குறிப்பிட்ட தீர்வு எக்ஸ பத்தி கேட்டா கூட உங்களுடைய பெரிய இலக்கு அந்த எக்ஸ் என்னங்கிறதையும் எப்பவும் சேர்த்து சொல்லுங்க.
அதாவது நான் Y செய்ய பார்க்கிறேன், ஏன்னா நான் Xஐ அடையணும் அப்படின்னு சொல்ற மாதிரி.
சூப்பர், அதேதான். இது வந்து கேக்குறவங்களுக்கு முழு படத்தையும் காட்டிடும்.
ஆமா, ஏஞ்சலா விஷயத்துல என் OS மறைக்கணும், அதுக்கு Nmap தகவலை மாத்துனா சரியா வருமா, இல்ல வேற வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கரெக்ட். இன்னொன்னு, யாராவது உங்ககிட்ட கூடுதல் விவரம் கேட்டா தயங்காம கொடுங்க. சில சமயம் நாம இது தேவையில்லைன்னு நினைக்கிற ஒரு சின்ன தகவல் கூட மத்தவங்களுக்கு பிரச்சனையை புரிஞ்சுக்க ரொம்ப உதவும்.
சரிதான்.
அப்புறம் நீங்க ஏற்கனவே சில தீர்வுகளை முயற்சி பண்ணி அது சரிவரலைன்னு நிராகரிச்சிருந்தீங்கன்னா ஏன் நிராகரிச்சீங்கன்னு சொல்லுங்க. இது உங்க தேவை என்னன்னு இன்னும் துல்லியமா உங்களுக்கு புரிய வைக்கும்.
உங்க குறிப்புகள்ல ஒரு நல்ல நினைவூட்டல் இருந்துச்சே. உங்க யூகங்கள் சரியா இருந்திருந்தா நீங்க உதவி கேட்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது அப்படின்னு. இத மனசுல வச்சுக்கிட்டா உண்மையான பிரச்சனைய சொல்ல தயங்க மாட்டோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல சுய பரிசோதனை கேள்வி. நம்மளோட அனுமானங்களை நாமே ஒரு கேள்வி கேட்க வைக்கும். அப்படி கேட்டா உண்மையான பிரச்சனையை வெளிப்படையா பேச அது ஊக்குவிக்கும். கடைசியில உங்களுக்கும் சரி, உதவுறவங்களுக்கும் சரி, நேரத்தை மிச்சப்படுத்தும்.
ஆக இந்த கலந்துரையாடலோட மொத்த சாராம்சம் இதுதான் நினைக்கிறேன். உதவி தேவைப்படும்போது நீங்க யோசிச்ச ஒரு தீர்வை மட்டும் சொல்லாம நீங்க தீர்க்க முயற்சி பண்ற உண்மையான பிரச்சனை என்ன, எக்ஸ்ங்கிறத தெளிவா முழுமையா சொல்லுங்க.
இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் யோசிக்கலாமே.
எப்படி?
இந்த XY சிக்கல்ங்கிறது டெக்னிக்கலா உதவி கேட்கறதுல மட்டும்தான் வருதா, இல்ல நம்ம வாழ்க்கையோட மத்த பகுதிகள்ல?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
யோசிச்சு பாருங்க. உங்க சக பணியாளர்களோட பேசும்போது, குடும்பத்துல விவாதிக்கும் போது, இல்ல உங்க சொந்த இலக்குகளை நீங்க அமைக்கும் போது கூட எங்கேயாவது நீங்க உண்மையான மூல பிரச்சனைக்கு எக்ஸுக்கு பதிலா ஒரு இடைக்கால தீர்வுலையோ இல்ல தப்பான பாதையிலயோ கவனம் செலுத்திட்டு இருக்கீங்களா?
ஆமா, இருக்கலாம்.
பிரச்சனையை சரியா அடையாளம் கண்டு அதை தெளிவா முன்வைச்சா எல்லா இடத்துலயுமே நல்ல பலன் கிடைக்கும் தானே? இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.